கார்த்திகை தீபம் அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் MouMee Kitchen-இல். இதுக்கு தேவையான பொருட்கள்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேவையான இனிப்பை வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். அதாவது முக்கால் கப் அளவுள்ள நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். மண்டை வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் அதை இடிச்சிட்டு முக்கால் கப் அளவு அளந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது என்னென்னா அந்த வெல்லத்தில் எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நீங்கள் அதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைச்சிருங்க. பாருங்கள், உங்களுக்கு இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பச்சரிசிங்க. பச்சரிசி ஒரு கப் எடுத்து மூணு மணி நேரம் நான் அதை வந்து நல்லா ஊற விட்டுட்டு தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி நான் வந்து வடித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கூட அதில் தண்ணி இல்லை. இந்த மாதிரி நல்லா வந்து மூணு மணி நேரம் இந்த பச்சரிசி வந்து ஊறி இருக்கணும். நல்லா மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாரில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நான் தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுள்ள தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அதாவது என்னென்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் கா போர்ஷன் தேங்காவை வந்து நீங்கள் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வாழைப்பழம் ஒன்று சேர்த்துருக்கேன் நான். பூவன் பழம் ஒரு சின்ன பழம் ஒன்று, அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் பொடி சேர்க்கலாம். இப்போ வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்க்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன் நான். இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வெல்லத்தை வந்து இருத்தி ஊற்றிக்க போகிறோம். நம்ம காய்ச்சி வச்ச வெல்லம் வந்து நல்லா ஆற ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து இந்த வடிகட்டியில் இருத்தி ஊற்றிருங்க. கல் மண் ஏதாவது இருந்தால் இதுலேயே வந்து நின்றும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த வெள்ளை தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிருங்க. இந்த ஒரு கப் அரிசிக்கு அந்த முக்கால் கப்பு இனிப்பு தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஜாரில் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரைச்ச மாவை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு நாலு மணி நேரம் கிட்ட இது அப்படியே இருக்கட்டும். நாலு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன் நான். அந்த உப்பை போட்டுட்டு அளவு பார்த்துக்கோங்க, ரொம்ப ஒரு பிஞ்சு தான் வந்து சேர்த்துருக்கேன் நான். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் இதை வந்து அப்படியே விட்டுருங்க. இது புளிக்கட்டும். ஒரு நாலு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பம் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு புளிக்க வச்சதில். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து நீங்கள் கரைச்சி எடுக்கணும். இப்போ இது இந்த மாதிரி கரைச்சாச்சு. கரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு அப்பமாக வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு அந்த நெய் வாடையும் உங்களுக்கு கிடைக்கும் அந்த அப்பத்துலேருந்து. அதனால் வந்துட்டு என்னென்னா நல்லா எண்ணெயும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து இதை நல்லா இது வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு குழிக்கரண்டியாக ஊற்றி எடுக்க போகிறோம். பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவை வந்து கரைச்சி எடுத்ததை வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து மெதுவாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இது ஊற்றுனீங்கன்னா இது வந்து நல்லா உங்களுக்கு அந்த ஹீட்டில் வந்து இது பொரிஞ்சிட்ருக்கு நம்மளுக்கு. ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா உங்களுக்கு புசுன்னு வந்துட்டுருக்கு. நல்லா பூரி மாதிரியே இது உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு வந்து வெந்துட்டுருக்கு. நல்லா வேக விடுங்க. ஒரு சைடு ஒரு சைடு வெந்த உடனேயும் நீங்கள் வந்து கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. எல்லா சைடும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு அப்புறம் மொத்தமாக வந்து அடுத்த சைடு திருப்பி போடுங்க. இப்போ இந்த அப்பத்தை வந்து நம்ம திருப்பி போட போகிறோம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் பணியாரமாக ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து உங்களுக்கு அப்பமாக ஊற்றி காமிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பணியார சட்டியில் ஊற்றினாலும் இது நல்லாவே வரும் நம்மளுக்கு. பாருங்கள், அப்பம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை அப்பம் ரெடி.